Hi all, India மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடந்த பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பெர்த்தில் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட் நடந்தது பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில். இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா டாஸ் வின் பண்ணி பேட்டிங் வந்து சூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து விளாண்டாங்க. அந்தளவுக்கு சொல்கிற அளவுக்கு பார்த்திங்கன்னா பெரிய ஸ்கோர் வந்து இந்தியாவினால் அடிக்க முடியல. நூற்றி ஐம்பது ரன்கள் மட்டுமே அடித்தாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு ரன் வந்து அடிச்சிருந்தார். ஆஸ்திரேலியா தரப்பில் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் Mitchell Starc, Mitchell Marsh, Hazlewood தலா ரெண்டு விக்கெட் வந்து எடுத்திருந்தாங்க. நூற்றி ஐம்பது ரன்கள் பார்த்திங்கன்னா டார்கெட் கொடுத்துருந்தாங்க ஃபஸ்ட் இன்னிங்ஸுக்கு. ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபஸ்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா எளிய டார்கெட் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து களமிறங்கினாங்க. பட் பும்ராவோடைய அதிரடி பந்து வீச்சில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா பார்த்தீங்க அப்படின்னா திக்கி திணறி போயிட்டாங்கன்னு தான் சொல்ல முடியும். அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு பவுலிங் வந்து பும்ரா வந்து போட்டிருந்தார். பும்ரா கூட பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா டெபியூட் பண்ணி அவரும் சூப்பராக போட்டார். அதுக்கப்புறம் முகமது சிராஜும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டில் நல்லா போட்டு கொடுத்தாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நூற்றி நாலு ரன்லேயே ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அவங்களுடைய அனைத்து விக்கெட்டுமே பார்த்திங்கன்னா இழந்துட்டாங்க. ஆஸ்திரேலியா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுலிங் இந்தியா போடுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா பும்ரா செமையாக வந்து பவுலிங் பண்ணார். பும்ரா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து அஞ்சு விக்கெட் வந்து எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தார். பும்ரா சிராஜ் பார்த்திங்க அப்படின்னா அவர் ஒரு மூணு விக்கெட் வந்து எடுத்தார். இந்தியா பார்த்திங்கன்னா ஒரு அபாரமான பந்து வீச்சில் ஆஸ்திரேலியாவை நூற்றி நாலு ரன்லேயே வந்து சுருட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு ரன் லீடிங்கோட இந்தியா வந்து அவங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபஸ்ட் இன்னிங்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பதில் ஆல் அவுட் ஆகிட்டோம். செகண்ட் இன்னிங்ஸ் பற்றி ஓரளவுக்கு நல்லா விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனிங்கில் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் கேஎல் ராகுலும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக விளையாட ஆரம்பித்தாங்க. அவங்க பார்த்திங்கன்னா இந்தியா இது வரைக்கும் செய்யாத ஒரு சாதனையை வந்து படைச்சாங்க. ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரநூறு ரன்னுக்கு மேலே வந்து பெர்த் கிரவுண்டில் ஆஸ்திரேலியா கிரவுண்டில் பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து அடித்தாங்க. கேஎல் ராகுல் அண்ட் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால். கேஎல் ராகுல் பார்த்திங்க அப்படின்னா எழுபத்தி ஏழு ரன் அடிச்சுட்டு ஸ்டார்க் பாலில் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் ரனில் தேவ்தத் படிக்கல் வந்தார். அவர் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் கூட சேர்ந்து கொஞ்ச நேரம் விளையாண்டார். எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிராஸ் பண்ணி ஓரளவுக்கு நல்லா விளையாண்டுட்டு போனார். தேவ்தத் படிக்கல் இருபத்தி அஞ்சு ரன் எடுத்துகிட்டு அவர் அவுட் ஆகிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கோலி உள்ளே வந்தார். கோலி எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலும் பார்த்திங்கன்னா சூப்பராக விளையாண்டு இன்னிங்ஸை வந்து அடுத்த லெவலுக்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா இந்தியா நல்லா லீடிங்கே போயிட்டு இருந்தாங்க ஸ்கோர். யசஸ்வி ஜெய்ஸ்வால் பார்த்திங்கன்னா செஞ்சுரியும் வந்து அடித்தார். ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து டக் அவுட் ஆகிட்டு இருந்த வெறியை வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து செஞ்சுரி அடித்து வந்து காம் பண்ணிக்கிட்டார். விராட் கோலியோட சேர்ந்து சூப்பராக விளையாண்டார். யசஸ்வி ஜெய்ஸ்வால் மறுபடியும் ஒன் ஃபிஃப்டியும் வந்து அடித்தார். நூற்றி அறுபத்தி ஒரு ரன் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மிச்சல் மார்ஸ் பாலில் பவுண்ட்ரி அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எய்ம் பண்ணுவார். பட் கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிடுவார். அதுக்கப்புறம் விராட் கோலி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பொறுமையாக இருந்தார். அவருக்கப்புறம் வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் அண்டு துருவ் ஜூரல் உள்ள வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொப்ப ரன்கள் அவுட் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் விராட் கோலியோட பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் பண்ணி சூப்பராக விளாண்டாங்க. விராட் கோலி பார்த்தீங்கன்னா அவருடைய எண்பத்தி ஓராவது இன்டர்நேஷ்னல் செஞ்சுரி வந்து இந்த மேட்ச்சில் வந்து பூர்த்தி பண்ணியிருந்தார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவர் கொஞ்ச நாளாக நல்லா விளையாடலை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு. நூறு ரன் அடிச்சிருந்தார். டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவருடைய முப்பதாவது சத சதத்தை வந்து பூர்த்தி பண்ணார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஐநூற்றி முப்பதுக்கு மேலே லீடு போயிட்டாங்க. அப்புறம் பும்ரா பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணிட்டார். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஐநூற்றி முப்பத்தி ஆறு ரன் எடுத்தால் வின்னிங்கிறீங்க வின்னிங் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு டா பெரிய ஹியூஜ் டார்கெட்டோடு இறங்குனாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் டிராவிஸ் ஹெட்டு சூப்பராக விளையாண்டார். எண்பத்தி ஒம்பது ரன்கள் வந்து அவர் வந்து அடித்து கொடுத்தாரு. மித்த பேட்ஸ்மேன்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு சைன் பண்ணல, சொப்ப ரன்களை வந்து அவுட் ஆகிட்டு போயிட்டாங்க. செகண்ட் இன்னிங்ஸ் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா பும்ரா இப்போ ஆரம்பம் முதலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தார். மெக்ஸ்வீனியை பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து எல்பிடபிள்யூ விக்கெட் எடுத்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முகமது சிராஜ் வந்து நைட் வாட்ச்மேனாக வந்து பேட் கமின்ஸ் வந்து எடுத்தார். அதுக்கப்புறம் லாம்பஸ்டானையும் பார்த்தீங்க அப்படின்னா முகமது சிராஜ் தான் வந்து எடுத்தார். ஹெட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டில் சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தார். அவரோட விக்கெட்டை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு பும்ரா வந்து கம்பேக் கொடுத்து அவருடைய பவுலிங் ஸ்பெல்லை வந்து திரும்ப கொண்டு வந்து ஹெட்டோட விக்கெட் எடுத்து இந்தியாவை பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு வந்து எடுத்துகிட்டு போனார். ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி எட்டு ரன்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அனைத்து விக்கெட்டுகளையும் பார்த்தீங்கன்னா பறி கொடுத்துட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பில்டு பண்ணார் அலெக்ஸ் கேரி. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து அமையல. ஆஸ்திரேலியா இரநூத்தி முப்பத்தி எட்டுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்தியா பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரன் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஆஸ்திரேலியா கிரவுண்டில் பெர்த்தில் வந்துட்டு வின் பண்ணுற முதல் டெஸ்ட் இந்த டெஸ்ட்டு தான். இந்தியா வந்து பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ஆஸ்திரேலியா வின் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அஜிங்கியா ரஹானே இதுக்கு முன்னாடியே வின் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பும்ரா வந்து வின் பண்ணுறாரு. சூப்பரான ஒரு கேப்டன்ஷிப் வந்து இந்த மேட்ச்சில் வந்து பண்ணார். இந்தியா பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸில் ஒன் ஜீரோ அப்படிங்கிற லீடிங்கில் வந்து இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா வந்து வருவார் உள்ள. ரோஹித் சர்மா வந்தாருன்னா ஓப்பனிங்கில் வந்துட்டு ஏதாச்சும் மாற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே வரும். Thank you so much.